தாயின்மணிக்கொடி சொல்லுக ஜெய்ஹிந்த். தன்னலம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் தந்த கண்ணிய பூமி இது. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். வண்ணம் பல வண்ணம் என் எண்ணம் ஒன்றல்லோ, பறவைகள் பலவன்றோ வானம் ஒன்றல்லோ, தேகம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லோ, பாஷைகள் பலவன்றோ நேசம் ஒன்றல்லோ. பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்தது எங்கள் சரிதமே. இது எந்த தீயில் எழுந்த தேசமே. தலை கொடுத்தாரதை வணங்கிடுவோம், தாயகமே எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய்ஹிந்த். தன்னலம் போக்கிட தன்னலம் காத்திட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் தந்த புண்ணிய பூமி இது. சட்டம் நம் சட்டம் புது வேகம் கொள்ளாதோ, வேகம் இருந்தால்தான் வெற்றிகள் உண்டாகும். மண்ணில் நம் மண்ணில் புது சக்தி பிறக்காதோ, சக்தி இருந்தால்தான் சரித்திரம் உண்டாகும். சட்டையில் கொண்டு பல தீமை திருத்திவிடு, சரியா இல்லை என்றால் அதை வேரை அறுத்துவிடு. புலி போல் எழுக, புயல் போல் விரைக, அட இளைய ரத்தம் போலியா எழுக வேண்டும் புதிய இந்தியா. சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகிறோம் எங்கள் முதல் வணக்கம். தாய்மொழிக்கொடி தாய்மொழிக்கொடி சொல்லுக ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திடு தன்னலம் போக்கிடு சொல்லுக ஜெய்ஹிந்த். ஜெய்ஹிந்த், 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 ஜெய்ஹிந்த்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Saro Story-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.